அஸ்மத்குரூன் பரமகுரூன் யதிவரபூர்ணௌ சயாமுனம் ராமம் பத்மாக்ஷ நாத ஷடஜித் சேனேஷ ரமா ரமாபதீன் வந்தே. இப்படி குரு பரம்பரையை அனுசந்திப்பது ஒரு வழி. அஸ்மத்குரூன் பரமகுரூன், எங்கள் ஆச்சாரியர்களை, எங்கள் ஆச்சாரியர்களின் ஆச்சாரியர்களை, அல்லது ஆச்சாரியன் என்பவனை ஒருவராக இருந்தால் கூட மரியாதை நிமித்தமாக நாம் அவரை பகுமுகத்தாலே, அதாவது பன்மையினாலே அழைப்பது மரபு அல்லவா? நீ நான் என்று சொல்லுவோமா? தாங்கள் என்று மரியாதையில் சொல்லுகிறோமே, அந்த வகையில் பார்த்தாலும் சரி, அஸ்மத் குரூன் பரமகுரூன் யதிவர பூர்ணோ, யதிராஜர், அந்த யதிராஜரின் ஆச்சாரியராக விளங்கக்கூடியதான பூர்ண நம்பிகள், அதாவது பூர்ணர் எனப்படக்கூடிய பெரிய நம்பிகள். சயாமுனம் ராமம், அடுத்தது அவருக்கு மேலே விளங்கக்கூடிய யாமுனாச்சாரியராய் யமுனைத்துறைவரான ஆள வந்தார் ராமம், ராமமிஸ்ரர். பத்மாக்ஷ நாத ஷடஜித், பத்மாக்ஷர் என்னும் புண்டரீகாட்சர், அவருக்கு மேற்பட்ட ஆச்சாரியரான சுவாமி நாதமுனிகள், அவருக்கு மேற்பட்ட ஆச்சாரியராய் நாதமுனிகளுக்கு 4000 அருளின இந்த கலியுகத்தில் நாதமுனிகள் செய்த தவத்திற்கு இறங்கி 4000 திவ்ய பிரபந்தத்தை அனுகிரகம் செய்த ஷடஜித் எனப்படக்கூடிய சுவாமி நம்மாழ்வார். ஆச்சாரிய பரம்பரையில் எப்படி அனுசந்திக்கிறோம் பார்த்தீர்களா? அதாவது நான் அடியேன் பலமுறை சொல்லியுள்ளேன், ஆரோகண கிரமம் அவரோகண கிரமம், ஏறு வரிசை இறங்கு வரிசை என்பது உண்டு. இப்பொழுது நாம் ஏறு வரிசையில் பார்க்கிறோம். என் ஆச்சாரியன், அவருக்கு முற்பட்ட ஆச்சாரியன், அவருக்கு முற்பட்ட ஆச்சாரியன், அதற்கு மேலே சுவாமி ராமானுஜர் முதற்கொண்டு. ஏனென்றால் ராமானுஜர் வரையிலும் இந்த பரம்பரை கிரமமாக வர்ணிக்கப்பட்டு பின்னர் ராமானுஜர் அவருக்கு அடுத்ததாக அவரவர்கள் தங்கள் தங்கள் ஆச்சாரியரின் பரம்பரையை அனுசந்திப்பது என்பதாக ஒரு வழியை நம் பெரியோர்கள் வெகு கச்சிதமாக நமக்கு வலியுறுத்தி காண்பிக்கிறார்கள். ஆகையால் என் ஆச்சாரியரிடமிருந்து நான் முன்னேறும் பொழுது யதிவரர் எனப்படக்கூடிய சுவாமி ராமானுஜர், அவர் தம் குரு, அவருக்கு குருவாக விளங்கக்கூடிய பெரிய நம்பிகள், அவருக்கு குருவாக விளங்கக்கூடிய ஆளவந்தார், அவருக்கு குருவாக விளங்கக்கூடிய ராமமிஸ்ரர், அவரின் குருநாதராய் விளங்கக்கூடிய புண்டரீகாட்சர், அவரின் குருநாதராய் விளங்கக்கூடிய நாதமுனி. அந்த நாதமுனி பரியந்தம் இந்த கலியுகத்தில் நாம் இப்பொழுது அனுபவிக்கும்படியாக, அதாவது இந்த காலத்தின் கிரமத்தை அனுசந்திக்கும்படியாக விளங்குகிறது. ஆனால் நாதமுனிகளுக்கு முன்பாக சேனை முதலியாருக்கு அடுத்தது வைகுண்டத்திலிருந்து பூலோகத்திற்கு இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் வர வேண்டும். அதாவது பெருமாள், பெருமாளுக்கு அடுத்தது பிராட்டி, பிராட்டிக்கு அடுத்தது விஸ்வக்சேனன் எனப்படக்கூடிய சேனை முதலியார். இது பரியந்தம் வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஆச்சாரிய பரம்பரை. அடுத்தது நாம் நாதமுனிகள் பரியந்தம் பார்த்தோமேயானால் இந்த ஏறு வரிசையில் நாதமுனிகள் தொடக்கமாகத்தான் 4000 திவ்ய பிரபந்தம் உலகத்தில் நடையாடியது. நாதமுனிகள் இல்லை என்றால் 4000 திவ்ய பிரபந்தம் இல்லை என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக அறிய வேண்டும். அவருடைய தபசித்தியினாலே குருகூர் சடகோபனாம் சுவாமி நம்மாழ்வார், ஷடஜித் என்று பெயர் பெற்றவரான சுவாமி நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு அதனை உபதேசம் செய்தருளினார். ஆகையால் அங்கே மூவர் வைகுண்டலோகத்தில் ஆச்சாரியர்களாக விளங்குகிறார்கள். ஏனையோர் இப்பொழுது இந்த பிரகிருதி மண்டலத்தில் ஆச்சாரியர்களாக விளங்குகிறார்கள். இவர்கள் இருவரையும் சேர்க்கக்கூடிய இந்த ஆச்சாரிய ரத்னத்தில் நடுநாயகமாய் விளங்கக்கூடியவர் யார் என்று ஆராய்ந்து பார்த்தோமேனால் நம்முடைய ஆழ்வார், நம்முடைய ஆழ்வார், நம் ஆழ்வார், நம் ஆழ்வார் என்று ஒவ்வொரு ஸ்ரீவைஷ்ணவரும் மிகுந்த பெருமிதத்துடன் ஆதரவுடன் தங்கள் மார்பில் கை வைத்துக் கொண்டாடும்படியான பெருமிதம் பெற்றவரான சுவாமி நம்மாழ்வார். அதற்கு மேலே ஷடஜித்து, சேனேஷ, ரமா, சேனேஷன் விஸ்வக்சேனர், ரமா மகாலட்சுமி, ரமாபதீன் வந்தே லக்ஷ்மி வல்லபனான பெருமான். காரி உடையநங்கை என்னும் தம்பதியர் இருந்தார்கள். அதாவது இப்பொழுது கலி பிறந்து 5014 அல்லது 15 அந்த வருடங்கள் ஆகிவிட்டன. ஒரு கணக்கு இருக்கின்றது. 5000த்திற்கு மேற்பட்ட வருடங்கள் கலி பிறந்து ஏற்பட்டு விட்டது. கலி பிறந்த 43வது நாள் சுவாமி நம்மாழ்வாருடைய அவதாரம் என்பதாக பெரியோர்கள் கூறுகிறார்கள். இந்த விஷயத்தில் விமர்சகர்கள் பலவிதமாக ஆராய்ச்சி செய்து வருகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் காரி உடையநங்கை என்னும் தம்பதியர் இருந்தார்கள். அவர்களுக்கு பகவானிடத்தில் அத்தியந்தம் பிரீத்தி உண்டு. தாமிரபரணி நதிக்கரையில் குருகாபுரி என்னும் க்ஷேத்திரத்தில் அவர்கள் வசித்து வந்தார்கள். இதற்கு ஆதிபுரி என்னும் புராணத்தில் பிரசித்தம் உண்டு. ஆதிபுரி என்றால் ஒரு சமயம் ஹிரண்யாக்ஷன் பூமியை அப்படியே பந்தாகச் சுருட்டி கொண்டு சமுத்திரத்தில் மறைத்து வைத்து விட்டான்.
பூமி சமுத்திரத்தில் எங்கு மறைந்திருக்கிறது என்பது தெரியாமலேயே போய்விட்டது. பிரம்மா உட்பட எல்லோரும் பயந்து நடுங்கினார்கள். இந்த பூமியை மறுபடியும் கண்டுபிடித்து உத்தரணம் செய்ய வேண்டுமே என்று பகவானை பிரார்த்தித்தார்கள். அப்பொழுது பகவான் வராக அவதாரத்தை எடுத்தான். பன்றியாய் அன்று பாரகம் கீண்ட பிரான், ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே. சுவாமி நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். ஞானப்பிரான் என்று பெயர் பெற்றவராம் வராகப் பெருமாள். அந்த ஞானப்பிரானாக பெருமாள் தண்ணீருக்குள்ளே மூழ்கி இரண்யாட்சனை வதம் செய்து, இரண்யாட்சனுடன் பொருது யுத்தம் செய்து அவனை கொன்று பின்னர் அந்த பூமியை மேலே தண்ணீருக்கு மேலே உத்தாரணம் செய்தார். அதை மேலே கொண்டு வந்த பொழுது எந்த ஒரு பூமி பரப்பு முதல் முதலில் தண்ணீருக்கு மேல்புறம் தெரிந்ததோ அந்த க்ஷேத்திரத்திற்கு ஆதிபுரி என்று பெயர் ஏற்பட்டது. பெருமான் ஆதிநாதன். என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே என்று ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். இந்த உலகத்தில் எதுவுமே இல்லாத ஒரு சமய விசேஷத்தில் ஒன்றும் தேவும் உலகம் உயிரும் மற்றும் யாருமில்லா அன்று என்று எதுவுமே இல்லை, அவன் மட்டும்தான் இருந்தான். எம்பெருமான் ஒருவன் மட்டும்தான் இருந்தான். ச ஏகாகீன ரமேத என்று வேதங்கள் சொல்லும் அளவிற்கு அவன் ஒருவனாக இருந்து தனக்கு லீலாரசம் அனுபவம் வேண்டும் என்பதற்காக ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாருமில்லா அன்று தேவர் உலகோடு உயிர் படைத்தான். நாபிகமலத்தில் பிரம்மதேவரை சிருஷ்டித்து அந்த பிரம்மதேவருக்கு வரமளித்து அவருக்கு பிரஜாபதி என்னும் பதவி அளித்து உலகத்தை சிருஷ்டிப்பவர் என்னும் பதவி அளித்து அவர் மூலமாக உலகம் சிருஷ்டிக்கப்பட்டதே. அத்தகையதொரு பெருமான் எழுந்தருளி சேவை சாதிக்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரம் என்ன? அழகிய குன்றங்களும் மாட மாளிகைகளும் கோபுரங்களும், குன்றங்களைப் போல மாட மாளிகைகளும் கோபுரங்களும் விதானங்களும் மண்டபங்களும் பிராகாரங்களும் பொன்னும் மணியும் இறைந்து ஒளி வீசக்கூடியதான திவ்ய கஷேத்திரமாய் விளங்கக்கூடியதான அந்த க்ஷேத்திரத்துக்குள்ளே பெருமான் சேவை சாதிக்கிறான். ஆதிப்பிரான் ஆதிநாதன், பொலிந்து நின்ற பிரான் என்றெல்லாம் இப்பெருமானுக்கு திருநாமங்கள் விளங்குகின்றன. அந்த பெருமானுடைய சன்னிதானத்தில் தான், அந்த திவ்யதேசத்தில் தான் காரி உடையநங்கை தம்பதியர் வாழ்ந்து வந்தார்கள். வைதீக ஆச்சரணத்தில் அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார்கள். பகவத் பக்தி சம்பன்னர்களாக விளங்கினார்கள். பகவானிடத்தில் அச்சஞ்சலமானதொரு பக்தி போன்றவர்களாக விளங்கினார்கள். அவர்களுக்கு புத்திர சந்ததி ஏற்படவில்லை.
எம்பெருமான் எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் வைத்திருப்பான். ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். 60,000 வருடங்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்த ஜிதேந்திரியனாய் தசரத மாமன்னர் விளங்கினார். அவருடைய இயற்பெயர் என்ன? தர்மராஜர். ஆனால் தர்மராஜர் என்னும் இயற்பெயரை மறைந்து அவருக்கு ஒரு பெயர் உண்டாயிற்று, தசரதன். தசரதன் அதாவது 10 திசையிலும் தேரை செலுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர் என்பது பொருள் இதற்கு. அத்தகைய மாமன்னன், 3 மனைவியர், உலகத்தையே ஆளக்கூடிய வல்லமை பெற்றவன், அனாயாசமாக சொர்க்காதி லோகங்களுக்கு சென்று வரக்கூடியதான தகுதி படைத்தவருக்கு கூட புத்திர பிராப்தி இல்லையே, குழந்தை பிறக்கவில்லையே, மக்கட்பேறு இல்லையே. ஏன் என்றால் பெருமானே பிள்ளையாக பிறக்கப் போகிறான் என்றால் அதற்கு சற்று பொறுத்திருக்க வேண்டும், அதற்குரிய தவத்தின் சித்தி ஏற்பட்டிருக்க வேண்டும். தசரதன் அவ்வளவு காலம் பொறுத்திருந்து பொறுத்திருந்து கடைசியில் எம்பெருமானே அவருக்கு பிள்ளையாக பிறந்தாரே, என்ன பாக்கியம். பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் என்று வால்மீகி பகவான் போற்றுவார். தனக்கு தகுந்த ஒரு தந்தையை எதிர்பார்த்து பெருமானே காத்திருந்தாராம். ஆகையால் எம்பெருமானுடைய சங்கல்ப விசேஷத்தை உணர்வதற்கு நமக்கு சக்தி சாமர்த்தியம் கிடையாது. என்ன காரணத்தினால் பெருமாள் இத்தகைய ஒரு காரியங்களை செய்கிறான் என்றால் அதற்கு உள்ளே ஏதோ ஒரு விசேஷம் இருக்கும், அதனை நாம் நன்கு உணர வேண்டும். காரி உடையநங்கை தம்பதியர் ஆங்காங்கு திவ்யதேசங்களுக்கு சென்று பெருமானை சேவித்து வர புறப்பட்டார்கள். அங்கே ஆழ்வார் திருநகரிக்கு அருகிலேயே சற்று தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம் வாமனபுரி எனப்படக்கூடிய திருக்குறுங்குடி. திருக்குறுங்குடி மகேந்திரகிரியின் தாழ்வரைகளில் அமைந்திருக்கக்கூடிய அத்தியாச்சரியமான திவ்யதேசம். பெருமானுடைய திருநாமம் வடிவு அழகிய நம்பி, சுந்தர பரிபூர்ணன். திருக்குறுங்குடி நம்பிக்கு திருநாமம் சுந்தர பரிபூர்ணன், வடிவு அழகிய நம்பி. ஆஹா, நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டதற்பின் என்று என் மனது அந்த திருக்குறுங்குடி நம்பியின் பின் சென்று விட்டதே. அவன் ஏந்தி இருக்கக்கூடிய சங்கத்தின் அழகு என்ன, அவன் சக்கரத்தின் அழகு என்ன, அவனுடைய திருமார்பின் காந்தி விசேஷம் என்ன, அந்த திருமார்பில் அப்படியே பட்டொளி வீசி விளங்கக்கூடிய அந்த முப்புரி நூலின் வைசிஷ்டியம் என்ன என்று ஆழ்வார் என் மனதினால் நான் எப்படி திருக்குறுங்குடி நம்பியை அனுபவித்திருக்கிறேனோ அதுபோன்று என் மனதினால் நீங்களும் திருக்குறுங்குடி நம்பியை அனுபவித்து பாருங்களேன் என்று சொல்லுகிறார். என் நெஞ்சினால் நோக்கி காணீர் என்று அந்த திருக்குறுங்குடி நம்பியை சென்று வணங்கி காரி உடையநங்கை தம்பதியர் பிரார்த்தித்தார்கள். தங்களுக்கு ஒரு சத்சந்தான பிராப்தி வேண்டும் என்று உள்ளம் உருகி பிரார்த்தித்தார்கள்.
உத்தமர்களான இந்த பக்தர்களுடையதான பிரார்த்தனைக்கு பெருமான் செவிசாய்க்காமல் இருப்பானா என்ன? திருக்குறுங்குடி நம்பி திருவாய் மலர்ந்து அருளிச் செய்தான், உங்களுக்கு நாமே பிள்ளையாக பிறக்கிறோம் என்று. என்ன பாக்கியம்! அங்கே தசரதனுக்கு ராமன் மகாவிஷ்ணுவே பிள்ளையாக பிறக்கிறேன் என்று வரமளித்தார் போலே, இங்கே திருக்குறுங்குடி நம்பியே நான் உங்களுக்கு பிள்ளையாக பிறக்கிறேன் என்று வரமருளி செய்தாராம். பெரும் பாக்கியம் அது. இங்கே விமர்சகர்கள் நம்முடைய பூர்வர்கள் மற்றொரு விதமாகவும் நிர்வகிப்பது உண்டு. எம்பெருமானுடைய கட்டளையின்படியாக விஸ்வக்சேனரான சேனை முதலியாரே காரி உடையநங்கை தம்பதியருக்கு பிள்ளையாக பிறந்தார் என்று. எப்படி இருந்தால் என்ன, இங்கே அந்த தெய்வாம்சத்திற்கு குறைவு என்பது இல்லையே. மனம் மகிழ்ந்த தம்பதியர் திருக்குறுங்குடி நம்பியின் அனுகிரகத்தை தாங்கள் பெற்றவர்களாக உவகையுடன் பூரிப்புடன் ஆழ்வார் திருநகரிக்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த உடையநங்கை என்னும் மகா பதிவிரதையான உத்தமி நம் ஆழ்வாராம் நம்முடைய ஆச்சாரியரை பெற்றெடுத்த அவளின் அருந்தவத்தின் பயனாக ஆழ்வார் பிறந்தாரே, அந்த மகா உத்தமியானவள் கருவுற்றாள். ஆழ்வார் இல்லை இல்லை, திருக்குறுங்குடி நம்பி உடையநங்கையின் கருவில் வந்து வசிக்கலானான். என்ன பாக்கியம் செய்ததோ அந்த திருவுதரம்! இது என்ன கௌசல்யாதேவியை போன்ற ஒரு தவமா, தேவகி பிராட்டியை போன்ற தவமா? அப்படி ஒரு தவத்தின் பயனை நாம் இன்றளவும் அனுபவிக்கிறோம். ஆழ்வாரின் வைபவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். ஓர் அறிவிப்பு. சென்னை ஆதம்பாக்கம் செக்ரட்டரியேட் மண்டபத்தில் செப்டம்பர் 3ஆம் தேதி முதற்கொண்டு மாலை 6:30 மணி அளவில் அடியேன் மகாபாரதத்தில் ராஜசூய யாகம் என்னும் தலைப்பில் உபன்யாசம் செய்கிறேன். 5 நாட்கள். மகாபாரதத்தில் ராஜசூய யாகத்தில் கண்ணனுக்கு அக்ரபூஷனை செய்த பொழுது சிசுபாலாதிகள் எதிர்த்தனர். அந்த சமயத்தில் பெருமான் சிசுபாலனை வதம் செய்தார். மிக உயர்ந்த தத்துவார்த்தங்கள் நிறைந்த இந்த உபன்யாசத்திற்கு அனைவரும் வந்திருந்து சிரவணம் செய்து கண்ணனுடைய அனுகிரகத்தை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.